சிக்ஸ்த்தில் இயல் ஆறில் நானிலம் படைத்தவன் நானிலம் படைத்தவன் புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலிலிருந்து எடுத்திருக்காங்க. இதை எழுதியது முடியரசன். முடியரசனோட இடை இயற்பெயர் துரைராசு. இவர் திராவிட நாட்டின் வானம்பாடி என அழைக்கப்படுகிறார். அதனால் இவர் பேரை சொல்லும்போது நாம் திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன் அப்படின்னு அவர் பேரை சொல்லும்போது சொன்னோம்னா நம்மளுக்கு மறக்காமல் இருக்கும். பாடல் வரிகள் பார்த்துடலாம். கல்லெடுத்து முள்ளெடுத்து காட்டு பெருவெளியை மல்லெடுத்த திண்டொல் மரத்தால் வளப்படுத்தி ஊராக்கி ஓங்கும் நகராக்கி நாடென்ற பேராக்கி வாழ்ந்த பெருமை அவன் பெற்றான். மாநிலத்தில் முல்லை மருதம் குறிஞ்சி நெய்தல் நானிலத்தை கண்ட பெரும் நாகரிக மாந்தன் அவன். ஆழக் கடல் கடந்தான், அஞ்சும் சமர் கடந்தான், சூழும் பனிமலையைச் சுற்றி கொடி பொறித்தான், முக்குளித்தான், ஆழிக்குள் முத்தெடுத்தான், தோணிக்குள் எக்களிப்பு மீதுற ஏலம் மிளகு முதற் பண்டங்கள் ஏற்றி பயன் நல்கும் வாணிகத்தால் கண்டங்கள் சுற்றி களமேறி வந்தவன்தான், அஞ்சாமை மிக்கவன்தான். ஆனாலும் சான்றோர்கள் அஞ்சுவதை அஞ்சி அகற்றி விலக்கிடுவான். திராவிட நாட்டின் வானம்பாடி முடியரசன். சொல்லும் பொருளும். மல்லெடுத்த வலிமை பெற்ற, மல்லெடுத்த வலிமை பெற்ற, சமர் போர், சமர் போர், நல்கும் தரும், கழனி வயல், கழனி வயல், மரம் வீரம், மரம் வீரம், எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, எக்களிப்பு பெருமகிழ்ச்சி, களம் கப்பல், களம் கப்பல், ஆழி கடல், ஆழி கடல். நூல்வழி பார்த்துடலாம். இவருடைய இயற்பெயர் வந்து முடியரசனுடைய இயற்பெயர் துரைராசு. இவர் திராவிட நாட்டின் வானம்பாடி என பாராட்ட பெற்றவர். நானிலம் படைத்தவன் அப்படிங்கிற பாடல் வந்து புதியதொரு விதி செய்வோம் அப்படிங்கிற நூலில் இடம்பெற்றுள்ளது. இவர் இயற்றிய நூல்கள்னு பார்த்தா மூன்றே மூணு நூல்கள் தான் கொடுத்துருக்காங்க. பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை, பூங்கொடி வீரகாவியம் காவியப்பாவை. புக் பேக் பார்த்துடலாம். போர்க்களத்தில் வெளிப்படும் குணம் வீரம். கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், நாடு கூட்டல் என்ற நாடென்ற, களம் கூட்டல் ஏரி களமேறி.